யார் உங்களை வெறுத்தார்களோ, யார் உங்களை நிகாரித்தார்களோ, அவர்களுக்கு முன்பாகவே உங்களை தலையை உயர்த்தி அவர்களுக்கு ஆசீர்வாதமாக உங்களை கர்த்தர் வைப்பார். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், என் வாழ்க்கையில் அதே தான் நடந்தது. அவமானங்கள், நிந்தைகள், புறக்கணிப்பு. என் வாழ்க்கையில் அநேக சிறு வயதிலிருந்தே என் வாழ்க்கை புறக்கணிப்பாக இருந்தது. தாய் தகப்பனார் புறக்கணித்தார்கள், உடன் பிறந்த சகோதரிகள் புறக்கணித்தார்கள், என் உற்றார் உறவினர்கள் என்னை புறக்கணித்தார்கள், என் பிள்ளைகள் புறக்கணித்தார்கள். தனிமையாய் இருந்த என்னை, அனாதியாய் அலைந்து திரிந்த என்னை அழாதே என்று சொல்லி அழைத்தார் என் தகப்பன், என் தேவனாகிய கர்த்தர், என் ஏசப்பா. என்னை அழைத்தவர், என்னை உயர்த்தினவர் உங்களையும் அழைத்து உங்களை உயர்த்துவார். கவலைப்படாதீங்க, கர்த்தர் மீது நம்பிக்கையா இருங்க. எந்த மனுஷனையும் நம்பாதீங்க, எந்த ஊழியரையும் நம்பாதீங்க, எந்த தீர்க்கதரிசியையும் நம்பாதீங்க, எந்த அப்போஸ்தலரையும் நம்பாதீங்க. ஆடுகளுக்காக ஜீவனை கொடுத்த இயேசுவை நம்புங்க. உங்களுக்காக ஜீவனை கொடுத்த இயேசுவை நம்புங்க. வேலையாட்கள் எல்லாம் ஓநாய்கள் வரும்போது விட்டு ஓடி விடுவார்கள். நானோ அவைகளுக்கு ஜீவனை கொடுக்கவும் அது பரிபூர்ணம் அடைய வந்தேன் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். அவர் மீது உங்கள் நம்பிக்கை இருக்கட்டும், மனிதர்கள் மீது அல்ல. இந்த டிசம்பர் 6ஆம் மாதத்தில் 6ஆம் தேதியில கர்த்தர் உங்களுக்காக இந்த செய்தியை கொடுக்கிறார். உங்களுடைய கண்ணீரை யாவையும் அவர் துருத்தியில் வைத்திருக்கிறார். நீங்கள் அழுந்து புலம்பி ஜெபிக்கிறீர்கள் அல்லவா, அந்த கண்ணீரெல்லாம் அவர் தம்முடைய துருத்தியில் இருதயத்தில் வைத்திருக்கிறார். முடிவு உண்டு உங்களுக்கு. நிச்சயமாக உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. இன்றைக்கு அது செய்வார் என்பதை விசுவாசிங்கள். இதோ இப்பொழுது நான் புதிய காரியத்தை செய்ய போகிறேன், அதை அறிவீர்களா என்று கர்த்தர் சொல்கிறார். கடந்த காலங்கள் நடந்த உங்கள் வாழ்க்கையில நடந்த காரியங்களை, தோல்விகளை, நஷ்டங்களை, கஷ்டங்களை சிந்திக்க வேண்டாம் என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்கிறார். பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், முந்தினிகளை நினைக்க வேண்டாம். இதோ நான் இப்பொழுது புதிய காரியத்தை செய்ய போகிறேன் என்று இந்த டிசம்பர் மாதம் 6ஆம் தேதியில தேவனாகிய கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார்.
அவர் மீது நம்பிக்கை வைங்க. கர்த்தர் மீது வையுங்கள், மனுஷன் மீது அல்ல, இந்த உலகத்தில் உள்ள ராஜாக்கள் மீது அல்ல, இந்த உலகத்தில் உள்ள அதிகாரிகள் மீது அல்ல, இந்த உலகத்தில் உள்ள பணத்தின் மீது அல்ல, வேலையின் மீது அல்ல, பிள்ளைகள் மீது அல்ல, மனைவி மீது அல்ல, கணவன் மீது அல்ல, தாய் தகப்பன் மீது அல்ல. உங்கள் நம்பிக்கை கர்த்தர் மீது வையுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். நீதிமொழிகள் 22:19, உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்படிக்கு இன்றைய தினம் அவைகளை உனக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் சபைக்கு உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை இந்த டிசம்பர் மாதம் 6ஆம் தேதியில, அவர் உங்கள் கண்ணீரை துடைக்கிறவர், உங்களை அழைத்தவர், அவருடைய கண்கள் நீதிமான்கள் மீது நோக்கமாய் இருக்கிறது, விதவைகள் மீது நோக்கமாய் இருக்கிறது, திக்கற்ற பிள்ளைகள் மீது நோக்கமாய் இருக்கிறது அவருடைய கண்கள். அவர் என்னை விட்டு விட்டாரோ என்று நினைக்க வேண்டாம். அவர் உன்னை விட்டு உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்த சகல நாட்களில் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்து நமக்கு, உங்களுக்கும் எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அந்த வார்த்தையை நம்புங்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு இன்றைக்கு பேசியிருக்கிறார். நான் நம்புகிறேன், 100% நம்பிக்கையா இருக்கிறேன், கர்த்தர் உங்களுக்காக இந்த செய்தியை கொடுத்திருக்கிறார் என்பதை. ஆமென். God bless you.